பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை நான் உனக்கு தருவேன். பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார்.
ஆமென். பூலோகத்துல நம்ம எவைகளெல்லாம் கட்டுறோமோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். இங்கே எதெல்லாம் நம்ம கட்ட அவிழ்க்கிறோமோ அது பரலோகத்திலையும் கட்ட அவிழ்க்கப்பட்டு இருக்கும். ஆமென். இதை எல்லாருமே விசுவாசிக்கிறோம்ல. அப்ப நம்ம இங்க இருந்து சில காரியங்கள் என்ன செய்ய வேண்டியது இருக்கு, கட்டு அவிழ்க்க வேண்டியதா இருக்கு. எந்தெந்த காரியங்கள்லாம் கட்ட அவிழ்க்கணும் அப்படின்னா, தேவனுடைய கிருபையின் வரங்களை, பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார்ல. ஆவியின் வரங்கள் 9 வசனத்தை 1 கொரிந்தியர் 12:8-11 வசனங்கள் வரை.
எப்படியெனில், ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலேயே அறிவை உணர்த்தும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலேயே விசுவாசமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே குணமாக்கும் வரங்களும், வேறு ஒருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும், வேறு ஒருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும், வேறு ஒருவனுக்கு ஆவிகளை பகுத்தறிதலும், வேறு ஒருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும், வேறு ஒருவனுக்கு பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலும் அளிக்கப்படுகிறது. இவைகளை எல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின்படியே அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார்.
ஆமென். இந்த 9 வரங்களுமே நமக்கு இந்த ஆராதனைக்கு முன்பதாக தேவன் நமக்கு இங்கிருந்து நம்ம கட்டவிழ்க்கும் போது அந்த ஆவியின் வரங்கள் 9ம் நமக்காக தேவ தூதர்கள் அங்கிருந்து பரலோகத்திலிருந்து நமக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த 9 வரங்கள்ல நீங்க எதெல்லாம் விரும்புறீங்களோ அதையெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தர முடியும். ஆமென். இல்லை எனக்கு இந்த 9 வரமுமே வேணும் அப்படின்னாலும் அதையும் தேவன் நமக்காக தருவார். ஏன்னா அது ஆவியானவருக்குள்ளதா இருக்கு. இதைத்தான் நம்ம இன்னைக்கு இந்த பூமியில கட்டவிழ்க்க போகிறோம். எல்லாரும் வாயை திறந்த ஆண்டவர்கிட்ட சொல்லலாமா? ஆண்டவரே, உம்முடைய 9 வரங்களையும் இங்க பூலோகத்துல நாங்க கட்ட அவிழ்க்கிறோம் ஆண்டவரே. இதை விசுவாசத்தோடு சொல்லும் போது, நீங்க கட்டவிழ்க்கும் போது அங்க பரலோகம் ஆமேன்னு சொல்லி அங்கிருந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. தேவ தூதர்கள் நமக்காக அங்கிருந்து இப்ப ஒவ்வொன்றா டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயத்தை தான் கட்டணும். அது யார் அப்படின்னா சாத்தானையும் அவனுடைய சகல கிரியைகளையும் நம்ம கட்டணும். இங்கே கட்டிட்டோம் அப்படின்னா அது பரலோகத்துல என்ன செஞ்சிருக்கும், கட்டப்பட்டு இருக்கும். அதனால இன்னொரு விஷயம், ஆண்டவரே, சாத்தானுடையும் அவனுடைய சகல கிரியைகளையும் இந்த ஆராதனைக்கு முன்பதாக நாங்கள் கட்டுகிறோம் ஆண்டவரே. ஆமென்.
இப்ப ஒரு பாடல் பாடுவோம்.